Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒரு தட்டை நல்லா மொறு மொறுன்னு நம்ம கடையில் வாங்கின அரிசி மாவே வச்சு சூப்பராக நம்ம செய்ய போகிறோம். இதே அளவு செஞ்சீங்கன்னா நல்லா கிறிஸ்பாகவே இருக்கும். அதே மாதிரி குயிக்காகவும் பண்ணிடலாம். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அதுக்கு பாருங்கள், நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ நான் மெஷரிங் கப்பில் கடையில் வாங்கின அரிசி மாவு தான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இது ஒரு கப்பு கொட்டிக்கிறேன். இப்போ ரெண்டாவது கப்பு. இப்போ இந்த மாவை நம்ம வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாவு வறுபட்டுருச்சு. இது எப்படி செக் பண்ண, அப்படி மாவு சூடாக தான் இருக்கும். எடுத்து நம்ம இப்படி போட்டோம்னா நல்லா கோடு மாதிரி நல்லா நீட்டாக வரணும். இப்போ நமக்கு இந்த மாவு வறுபட்டுருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். நான் காரத்துக்கு ஒரு நாலு காஞ்ச மிளகாய் போட்டுட்டு இது நான் நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சாச்சு. நைஸாக நெருப்ப அரைப்படலை, நான் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன். நம்ம வறுத்த அந்த அரிசி மாவை இதில் இப்போ சேர்த்துக்கலாம். இதில் கால் கப் அளவுக்கு நான் பொட்டுக்கடலையை பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு நான் உளுந்து வறுத்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்க அந்த மிளகாயை சேர்த்துடலாம். இப்போ கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நான் கடலப்பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நான் ஊற வச்சுருக்கேன். கடலப்பருப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம் நம்ம. இப்போ இதில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் வச்சுருக்கேன். வெண்ணெய்க்கு பதில் நெய் இல்லை எண்ணெய் சூடு பண்ணி கூட ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா கலந்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா நான் கலந்துட்டேன். இப்போ நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சிக்கலாம். அப்படியே ஊற்றுற வேணாம்.
இப்போ பாருங்கள், மாவு நான் நல்லா பிசைஞ்சிட்டேன். இந்த அளவுக்கு நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். நமக்கு தேவையான அளவுக்கு இந்த மாதிரி ஊற்றிக்கிட்டு இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி தட்டையான கப்பு மாதிரி எடுத்துக்கலாம். இப்படி அமுத்தினோம்னா நமக்கு சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடும். இந்த மாதிரி நான் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் சட்டியில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காயுது. இப்போ நம்ம வந்து தட்டையை எடுத்து ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், அதுவே மேலே எலும்பி வருது. அப்போ வந்து நம்ம திருப்பி விட்டால் போதும், அதுக்கு முன்னாடி தொட வேண்டாம். இந்த மாதிரி ஒரு கம்பி மாதிரி வச்சுட்டு திருப்பி விட்டுடலாம். ஃப்ளேம் வந்து மீடியமாக இருக்கணும். இப்போ பாருங்கள், வெந்துருச்சு. நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான மொறு மொறுன்னு குயிக்கான ஒரு தட்டை ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.